ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, இன்று உன்னோடு நான் பேச வந்திருக்கிறேன். உன் தலையெழுத்தை மாற்றப்போகும் பரிகாரத்தை சொல்ல வந்திருக்கிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை அவனவன் தலையெழுத்துப்படி நடக்கும் என்று குறிப்பிடுவர். பிறந்த நட்சத்திரம், திதி, வாரம், கரணம், யோகம் ஆகிய ஐந்தும் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த ஐந்தும் சேர்ந்ததை பஞ்சாங்கம் என்று குறிப்பிடுவர். தலையெழுத்தை படைப்பு கடவுளான பிரம்மாவே தன் கையால் நம் தலையில் எழுதுவதாக ஐதீகம். அதனால் இதற்கு பிரம்ம லிபி என்றும் பெயருண்டு. இதன்படி நவ கிரகங்களும் மனித வாழ்வில் நன்மையோ தீமையோ ஏற்படுத்துகின்றன. இறை பக்தியால் மட்டுமே பிரம்மலிபியை மாற்ற முடியும். இந்த இடத்தை அனைவரும் கவனமாக கேளுங்கள். இறை பக்தியால் மட்டுமே நம்முடைய தலையெழுத்தை மாற்ற முடியும். அருணகிரிநாதர் முருகப்பெருமானை போற்றும் போது நின் கால்பட்டு அழிந்தது அயன், அதாவது பிரம்மா கையெழுத்தே என்று குறிப்பிடுகிறார். இதனால்தான் பக்திக்கு மிஞ்சிய பரிகாரம் இல்லை என்று சொல்லுவர். நாம் கடவுளிடம் செலுத்தும் பக்தி மட்டுமே நம் ஜாதகத்தை மாற்றக்கூடிய பரிகாரம். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ளாத மனிதன் பரிகாரம் செய்வதாக அங்கும் இங்கும் ஓடி எந்த பயனும் இல்லை. கடவுளிடம் குருவிடம் பக்தி செலுத்துங்கள். உங்கள் தலையெழுத்து முற்றிலும் மாறிவிடும். என் அன்பான சாயியின் குழந்தையே, தடைகள் என்பவை நம்மை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்ல ஆயத்தம் செய்கிற விஷயம். எனவே தடை வரும்போது தைரியத்தை இழந்து விடாமல் அடுத்த இலக்கை நோக்கி பாய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதுவும் சாயி பக்தர்கள் என்பவர்கள் சாமானியமானவர்கள் கிடையாது. அவர்கள் புண்ணியம் மிகுந்தவர்கள். பாவங்களும் கர்ம கெடுவினையும் தீர்ந்த ஒருவன்தான் சாயி வழிபாட்டை எய்த முடியும் என்று பாபாவே உனக்கு சொல்லியிருக்கிறார். இப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சி பெற வேண்டியதுதான். மனிதர்கள் போடும் தடைகள் மலைகள் அல்ல, தாண்டுவதற்கு சிரமமாக இருக்கும் என்று மலைத்து நிற்பதற்கு. அவையெல்லாம் மடை திறந்த வெள்ளத்தின் முன்னால் கையால் அள்ளி போடப்பட்டுள்ள மணல் குவியலை போன்றவை.
உன்னை அவை தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதை தைரியமாக நினைத்துக்கொள். சிந்தனையை ஒருமுகப்படுத்து, தைரியத்தை வரவழை. கோழைகளைப் போல கூப்பாடு போடாமல் செயலாற்றத் தயாராகு. தடை தளர்ந்து போகும். பாபா என்ன சொன்னார் தெரியுமா? நீ தண்டால் எடுக்க ஆரம்பி, அதாவது கடுமையான பயிற்சி. பாலை பற்றிய கவலை, அதாவது பலன் பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். ஏனெனில் உனக்கு பின்னாலேயே நான் தயாராக ஒரு வட்டிலில் பாலை வைத்துக்கொண்டு நிற்கிறேன். ஆனால் நான் தண்டால் எடுக்கிறேன், நீர் எனக்கு வட்டில் வட்டிலாக பாலை திருப்தியுறும் வரை கொடும் என்று கேட்டால், அதாவது பலனை கேட்டால், அதெல்லாம் எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவேன். செயலாற்றுபவன் துடிப்பு உள்ளவனாக இருக்க வேண்டும் என்பார் பாபா. பாபாவின் இவ்வாக்குறுதியை சத்தியம் என்று எடுத்துக்கொண்டு எவர் செயல்படுகிறாரோ அவர் இந்த உலகத்திலும் மேலுலகத்திலும் சந்தோஷம் என்னும் சுரங்கத்தை கண்டுபிடித்தவர் ஆவார். இதை எப்போதும் நினைவில் நிறுத்துங்கள். மாணவர்கள் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறோம். தேர்வு என்பது என்ன? அது ஒருவித தடை. அதை தாண்ட முடியாதவன் பழைய இடத்திலேயே இருப்பான். தாண்டியவன் புதிய இடத்திற்கு போவான். இப்படித்தான் உங்களுக்கு இப்போது ஏற்பட்டுள்ள தடைகளும். சாயி பக்தர்களாகிய நம்மை பொறுத்தவரை தடை என்பதே நமக்கு கிடையாது. நாம் யாரை வணங்குகிறோம், அவருடைய சக்தி என்ன, யார் நமக்கு பின்னால் இருந்து உதவுவது என்பதையெல்லாம் நாம் தெளிவாக அறிந்திருக்கும் போது எதற்காக பயப்பட வேண்டும்? ஜெயிப்பதற்காகத்தான் உனக்கு தரப்பட்டுள்ளது ஜெய ஜெய சாயி என்கிற தாரக மந்திரம். அதை ஜெபி, வெற்றியை வென்றெடு. மனிதனாக பிறந்தால் இன்பமும் துன்பமும் வரத்தான் செய்யும், வந்தவை போகத்தான் செய்யும். எந்த இன்பத்தையும் துன்பத்தையும் நீயாக உருவாக்கவில்லையோ அதற்காக உன்னை வருத்தி கொள்ள வேண்டாம். இதற்கெல்லாம் காரண கர்த்தாவான பாபா வசம் அவற்றை விட்டுவிட்டு நீ சும்மா இரு என்று சொல்வதைத்தான் உனக்கு பரிபாஷையாக சரணடை என்கிறேன். சும்மா இரு என்றால் மனதில் கவலையை வைத்துக்கொண்டு உட்கார் என்று அர்த்தமில்லை. மனதை அடக்கி அவன்பால் செலுத்தி அமைதியாக இரு என்பது பொருள்.
நடப்பதெல்லாம் அவன் செயல். காற்றை மூட்டையாக கட்டிவிடலாம், கொட்டும் மழையின் தாரைகளையும் எண்ணிவிடலாம். ஆனால் சாயினுடைய அற்புதங்களை கணக்கெடுக்கக்கூடிய வன்மை உள்ளவர் யார்? பக்தன் தான் சாயியோடு ஒன்றியவன் என்ற பாவனையிலேயே குருவை வழிபட வேண்டும். சாயியும் பக்தனை தன்னில் ஒன்றியவன் என்றே வழிபாட்டை ஏற்றுக்கொள்கிறார். இவ்வாறான பரஸ்பர சமரச பாவனை இல்லாவிட்டால் எல்லா செயல்களும் கேவலம் வெளிவேஷங்களே. அவர் சர்வசக்தி வாய்ந்தவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நாம் ஒன்றும் அறியாத குழந்தைகள். கோணல் சிந்தனைகளும் உடும்பு பிடியாக பலவற்றை பிடித்து கொள்ளுகிற தன்மையும் உள்ள மனதை அவரது பாதங்களில் சமர்ப்பித்து அவர் எப்படி செயல்பட நம்மை அனுமதிக்கிறாரோ அப்படியே நடக்க விட்டுவிடுங்கள். நடப்பதெல்லாம் அவன் செயல் என்ற எண்ணம் உங்கள் மனதில் உதிக்கட்டும். எதையும் நான் தான் செய்கிறேன் என எண்ணாதீர்கள். இந்த நிலைக்கு நீங்கள் மாறும்போது அவர் உங்கள் கைகளை வலிய பிடித்து கொண்டு செயலாற்றுவதை உணர்வீர்கள். இன்று உன் துன்பங்களை நானே பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியை உனக்கு அளிக்க உன் வீட்டிற்கே வருகிறேன். சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.